ஆட்டோ, சாலை போக்குவரத்து முறைசார் அமைப்பு, அதே போன்று பொதுத்துறை நிறுவனமான மெட்ரோ வாட்டர், செங்கொடி, மத்திய தர நிறுவனங்களில் நம்முடைய சங்கங்களான LIC, ICF, நம்முடைய தமிழ் ஏகாசா போன்ற அனைத்து அமைப்புகளும் நேற்றைய தினம் இந்த போராட்டத்தில் ஆதரித்து ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறார்கள். சென்னையில் நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த போராட்டம் என்பது இரண்டு மையங்களிலும் மிக சிறப்பாக இந்த போராட்டம் நடைபெற்றது. நேற்றைய தினம் பங்கெடுத்த நம்முடைய தோழர்களுக்கு ஒரு உற்சாகத்தை இந்த போராட்டம் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு 40 நாட்களுக்கு பிறகு இந்த உற்சாகம் என்பது மீண்டும் நம்ம போராட்டத்தை இன்னொரு 40 நாளுக்கு நடத்துவதற்கான ஒரு உற்சாகத்தை நேற்றைய தினம் போராட்டம் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. நம்முடைய சகோதர சங்கங்கள் நமக்கு ஏற்படுத்திய உற்சாகம், அவருடைய உணர்வுகள், நமக்கு ஆதரவாக அவர்களும் களத்தில் இறங்குவோம் என்ற ஒரு வாக்குறுதி, இதையெல்லாம் நமக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கும். நேற்று அயனாபுரத்தில் நடைபெறும் போது நம்முடைய போராட்டம் முடிந்த பிறகு நம்முடைய மத்திய சென்னையிலுடைய ஆட்டோ சங்கத்தின் சார்பில் ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டத்தை முடிப்பதற்கு மாநகர போக்குவரத்து நிர்வாகத்தினுடைய மேலாண் இயக்குனர் அவர் கவனத்தை ஈர்ப்பதற்கான ஒரு பெருந்திரள் முறையீடு நடத்த வேண்டும் என ஒரு முடிவை என்பது எடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக அவருடைய போராட்டம் என்பது நமக்கு ஒரு உந்து சக்தியாக அமையும் என்பதுதான் நாம் பார்க்க வேண்டிய விஷயம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் போராட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இது 40 நாட்களாக, இந்த 41வது நாள் ஒரு போக்குவரத்து வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை படைச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு வடிவங்கள்ல இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கு. ஒரு பக்கம் அரை நிர்வாண போராட்டம், கருப்பு துணி கண்ணில் கட்டிக்கிட்டு போராட்டம், வாயில மூடிக்கிட்டு போராட்டம், தூக்கு கயிறு மாட்டிக்கிட்டு போராட்டம், கஞ்சி தொட்டி திறந்து போராட்டம், பாட தூக்கி போராட்டம், சங்கு ஊதி போராட்டம், மொட்டை அடிச்சு போராட்டம், பல்வேறு வகைகளில இந்த போராட்டம் என்பது மாநிலம் முழுவதும் ஒரு நூதன போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. நாமளும் சென்னையில ஒரு அரை நிர்வாண போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அதே போல கருப்பு கொடியோட ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். நாளைய மறுதினம் திங்கட்கிழமை சென்னையில அனைத்து பணிமனைகளிலும் கருப்பு துணி கண்ணில் கட்டிக்கொண்டு பதாகை பிடித்துக் கொண்டு அனைத்து பணிமனையிலும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் திட்டமிட்டிருக்கிறோம். போன்ற பல்வேறு வடிவங்களில் நம்முடைய நூதன போராட்டம் என்பது இந்த 41 நாட்கள்ல ஒரு வரலாற்றை படைச்சிருக்கிறோம். சென்னையில மூன்று குரங்குகள் செய்கையின் மூலமாக இந்த அரசு கண்ணிருந்தும் குருடனாக, காதிருந்தும் செவிடனாக, வாயிருந்து ஊமையாக இந்த அரசாங்கம் செயல்படுகிறது என்பதை நாம் ஒரு நூதன ஒரு பிரச்சாரத்தை நாம் குரங்குகள் வடிவத்தில் இந்த அரசாங்க கவனத்திற்கு உணர்த்திருக்கிறோம். அதே போல நம்மளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய அமைச்சர் கும்பகர்ணனை போன்று உறங்குகிறார் என்ற ஒரு பேனரை போட்டு சமூக வலைதளத்திலும் இந்த இரண்டு மையங்களிலும் நாம் ஒரு நூதனமான ஒரு போராட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். இதையெல்லாம் தமிழகத்தில் நாங்கள் தான் அடுத்த ஆட்சி என்று மார்த்தட்டி கொண்டு இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தொழிற்சங்கம் செய்யல, எதிர்கட்சி சங்கம் செய்யல. எதிர்கட்சி இந்த போராட்டம் நடைபெறுவதற்கான எந்த ஒரு ஆதரவை தெரிவிக்கல. எங்கேயாவது எடப்பாடி நம்முடைய எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் அவருடைய பிரச்சாரம் நடத்துறாரு, எங்கேயாவது ஒரு இடத்துல போக்குவரத்து தொழிலாளர்கள் 40 நாட்களாக அந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனை தீரும் என்ற அடிப்படையில் எங்கேயாவது ஒரு இடத்துல அறிவிப்பு கொடுத்திருக்காரா? இல்ல. ஏன்? இவர்களுக்குள்ள ஒரு ரகசிய உடன்பாடு செய்து கொள்கிறார்கள். ரகசிய உடன்பாடு, நீ செய், நான் அதை செய்யறேன், நீ புள்ளி வை, நான் கோலம் போடுறேன். இந்த அடிப்படையில் அண்ணா திமுக திமுகவும் நம்முடைய பொது போக்குவரத்தை தனியாருக்கு விற்பனை செய்வதற்கு கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். நான் இன்றைய தினம் ஒரு அண்ணா திமுக நண்பரை சந்திச்சு பேசினேன். அவர் முதல்ல அவங்க கிட்ட சொன்னாரு, நீங்க கூட்டணி விட்டு வெளியே வாங்கன்னு. நாங்க கூட்டணியிலே இல்லப்பா, நாங்க கூட்டணி இருந்தா போராடவே முடியாத, நாங்க தான் 40 நாள் போராடிட்டு இருக்கோம், நாங்க எங்கப்பா கூட்டணி? சரி, நீ எதிர்கட்சி தானே, அண்ணா திமுக எதிர்கட்சி தானே, நீ யாரு போராட்டம் பண்ண? ஏடிபியுடைய செயலாளர் அப்பப்போ டிவியில வருவார, அவர் ஏன் 40 நாளா டிவியில வரல? இப்ப நீ அறிவி, இல்ல ஆதரவா சொல்லு. அவர் சொன்னாதான் அடுத்து எடப்பாடி சொல்லுவாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நாங்க எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்லிதான் இன்னைக்கு முதல்வர் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காருன்றான். அந்த நண்பர் என்ன சொல்றாருன்னா, 2021 சொன்னார்ல, 100 நாள்ல ஓய்வு பெற்ற தொழிலாளி பிரச்சனை தீர்ப்பேன்னு சொன்னார்ல, இன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு.
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னார்ல. 2003க்கு பிறகு வேலைக்கு வந்தவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் கொடுப்பேன்னு சொன்னார்ல. இன்னைக்கு நீ போராடுறல்ல, அவர் வாய் விட்டதால தானே. அதனாலதான் எங்க தலைவர், எதிர்கட்சி தலைவர் வாயே திறக்காம இருக்கிறாரு. ரொம்ப உஷாரு. இந்த உஷாரையா உஷாருன்னு வாங்கல, அந்த மாதிரி ரொம்ப உஷாரா இருக்கிறாரு. இப்படி ஒரு எதிர்கட்சி இன்னைக்கு தமிழகத்துல மக்கள் எக்கேடு கெட்டா என்ன, பஸ் இருந்தா என்ன, தனியாருக்கு போனா என்ன? ஏன்னா 288 விதியை திருத்தது அவங்க தான். அண்ணா திமுக ஆட்சியில தான் 288 விதியை திருத்துறாங்க. ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட வழித்தடத்துல தனியார் பேருந்து இயக்குவது இல்லை. இதை எதிர்த்தது CITU, இது எதிர்த்தது அன்றைய LPF. இன்னைக்கு என்ன நடக்குது? அந்த 288A திருத்தத்துல தான் இன்னைக்கு எலக்ட்ரிக்கல் பஸ் நம்ம ரூட்ல ஓடுது. இன்னைக்கு ரூட்ல 37ல ஒரு ரூட்ல எலக்ட்ரிக்கல் பஸ் ஓடுதுன்னா அந்த ரூட்டு நம்ம ரூட்டு, அரசாங்கத்தின் ரூட்டு. அந்த ரூட்ல எலக்ட்ரிக்கல் பஸ் ஓடுதுன்னா காரணம் 288A விதியை தமிழ்நாட்டில் திருத்தியது அதிமுக. அவர்கள் கொண்டு வந்ததை இவர்கள் நிறைவேற்றார்கள். இ பஸ் என்ற அடிப்படையில் அரசாணை வெளியிட்டது அதிமுக ஆட்சி. அதை எதிர்த்து நாமும் LPF இணைந்து சென்னையில ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்தணும். அன்றைய போக்குவரத்து செயலாளர் மதிப்புக்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேட்டி கொடுத்தாரு. தொழிற்சங்கங்களா தேவையற்ற வதந்திகளை கலப்புறாங்க, தனியாருக்கெல்லாம் விடமாட்டோம், எலக்ட்ரிக் அரசாங்க இயக்கம். அவர் அறிவிப்பு விட்டாரு. இப்ப எங்க இருக்கிறாரு தெரியல. அநேகமா எலக்ட்ரிக் EB இருக்காரு நினைக்கிறேன். இருக்காரு. இப்ப அவர் நம்ம கேட்கணும், அன்னைக்கு நாங்க போராடும் போது சொன்னீங்களே, இப்ப என்ன நடக்குது? ஓம்ஸ் எம்டிசி கம்பெனியா, எம்டிசி நிறுவனம் ஓம்ஸ் அசோக் ஒரு சப் கான்ட்ராக்ட் நிறுவனம். அன்னைக்கு எதிர்த்து போராடுவது நம்ம கூட இருந்த பங்காளி LPF நம்ம கூட நின்று போராட்டம் நடத்துனாங்க. இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க அவங்க? எலக்ட்ரிக்கல் பஸ் சேர்த்து போராட்டம் பண்ணாங்களா? இல்லையே. வேற ஏதோ ஒண்ணு போராட்டம் பண்ணாங்க, இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க.
இப்போ இந்த அடிப்படையில அண்ணா திமுகவும் திமுகவும் இந்த அடிப்படையில் பொது போக்குவரத்து எக்கேடு கெட்டு போனா என்ன ஆச்சு சொல்லி இவங்க பஸ்ஸை வைத்துக் கொண்டு ஒரு பக்கம் அரசியல் பண்றது, ஒரு பக்கம் போக்குவரத்து அழிக்கிறது, ஒரு பக்கம் தேர்தல் வாக்குறுதிகளை நம்பிக்கை ஏற்படுத்திக் கொண்டு வாக்குகளை பெறுவதற்காக புதுசு புதுசா புதுசா தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. 2021 பெண்களுக்கான விடியல் பயணம் அந்த அமைப்பு இன்றைய தினம் இந்தியாவில ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக, பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த விடியல் பயணம் இருக்கு. தமிழக அனைத்து மாநிலங்களும் கடைபிடிக்கிறாங்க. நாம தான் சொல்றோம் பொது ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அவர்களே நீங்க இதே போன்ற பேருந்துல இலவசமா இந்த பஸ் இருந்தாதான் விடிய பெண்களுக்கு பயணம் கிடைக்கும். பஸ்ஸை தனியார் இந்த அரசாங்க திட்டம் சென்னையில 11 பணிமனைகள், 11 பணிமனைகள் சென்னையில் உள்ள மத்திய சென்னையில 11 தனியாருக்கு போகுது. எல்லாம் விடியல் பயண பஸ் ஓடாது. அந்த பஸ் எல்லாம் டீலக்ஸ் பஸ். பணம் கொடுத்தாதான் அந்த பஸ் டோரே திறக்கும். இப்ப கொண்டு வரது அப்படிதான். நீ பஸ்ல பயணம் பண்ணோம்னா இப்ப சென்னை ஒன்னு ஆப் வந்துருச்சு. நீங்க டிக்கெட்லாம் பணம் கொடுத்து டிக்கெட் தர தேவையில்ல, யூபிஐலாம் இல்ல. உங்க செல்லிலே அந்த ஆப் வச்சுக்கிட்டு நீங்க பஸ்ல ஏறணும்னா உங்க சீட்ல அந்த இது QR, நீங்க பஸ் பணம் தான் அந்த பஸ்ல ஏற முடியும். இப்ப மாதிரி விடியல் பயண பேருந்து எல்லாம் அறவே நிறுத்தப்படும். சென்னையில் இருக்கக்கூடிய பெண்கள், பயணம் சொல்லிய பெண்கள், நீங்க எல்லாம் சென்னை விட்டு வெளியே போயிடுங்க. வெளியே போய் அவுட்டர் ரிங் ரோட்ல போய் நீங்க குடியிருந்தாதான் இந்த பஸ் வரும். உண்மையா நடக்க போறது சொல்றேன். சென்னையில 11 டிப்போ அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இங்க இருக்க டிப்போ எல்லாம் வெளியே போகுது. ஒரு பக்கம் வந்து அவுட்டர் ரிங் ரோட்ல மோரையில, அதே போல ஆட்டந்தாங்கல், அந்த பக்கம் தையூர், அந்த பக்கம் வந்து நம்ம மாமண்டூர், இப்படி ஒவ்வொரு அவுட்டர் ரிங் ரோடு ஒட்டி தான் விடியல் பயணம் பஸ் போக போகுது. சென்னைக்குள்ள போகாது. இப்படி மக்கள் மத்தியில ஓட்டுக்காக இந்த அரசியல் பண்ணக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்குது. அது அதிமுக வந்தாலும் பஸ் வச்சு அரசியல், திமுக வந்தாலும் பஸ் வச்சு அரசியல். இந்த அரசியல் தான் இன்னைக்கு நம்ம போக்குவரத்து கழகத்தை அழிக்கிறது. இந்த போக்குவரத்து கழகத்தில் இன்றைய தினம் பணி ஓய்வு பெற்று பணப்பலன் வாங்காமல் இன்னைக்கு சிரமப்படுவதற்கான இந்த அரசாங்கம் தான். நீங்க ஓட்டு அரசியல் மட்டும் செய்யாதீங்க. பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு செய்ய வேண்டாமா? அந்த அடிப்படையில் என்பது கொண்டிருக்கிறது. இப்போதான் நீங்க தான் கேக்குறீங்களா இல்ல வேற கேக்குறாங்களான்னு பங்கெடுத்தாங்க. அதே மாதிரி தினசரி எங்களுடைய தொழிலாளர்கள் வருவாங்க. டெய்லி 250 பேர் போராட்டத்துல கலந்துகிட்டே இருப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் கணக்கிடுங்க, தமிழ்நாடு முழுவதும் எடுத்துட்டு. என்ன சொல்ல வரேன்னா, நாம வச்ச அந்த நூதன பிரச்சாரம் இருக்குல்ல, அதுதான் இந்த அரசுக்கு இப்பதான் போய் சேர்ந்து. நாம இன்றைய தினத்திலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு 1 2 நான் சொல்ல மறந்துருங்க, இந்த பரோட்டா மாதிரி ஆரம்பிங்க. நீங்கள் எப்பொழுது அக்டோபர் 20, எனவே எத்தனை நாள் இருக்குது? 23 நாள். இதுல இருந்து 1 இன்னும் 23 நாளுக்கு நீங்க கணக்கு போட்டு இந்த அரசாங்கத்தை நிச்சயமாக இந்த போக்குவரத்து தொழிலாளருடைய நியாயமான கோரிக்கைக்கு தீர்ப்பதற்கு நமக்கு இருக்கிறது 23 நாள். இந்த 23 நாளில் இந்த அரசாங்கம் பிரச்சனை தீர்க்கணும். ஏன்னா நம்ம அமைச்சருக்கு என்னதான் கும்பகர்ண மாதிரி தூங்கினா கூட தீபாவளி போய் எழுந்துருவார். நிச்சயமா தீபாவளி எழுச்சிருவாரு. வந்து கிளாம்பாக்க பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பார், நைட் அங்க படுத்து கிடப்பார். அப்ப தீபாவளி அப்போ நம்முடைய அமைச்சர் மக்களுக்கு பதில் சொல்லணும் கட்டாயமாக. ஏன்னா செப்டம்பர் 11ஆம் தேதி இதே அமைச்சர் நம்முடைய அரியலூர்ல பேட்டி கொடுத்திருக்காரு. என்னைக்கு? 11ஆம் தேதி. அடுத்த மாசம் 20ஆம் தேதி தீபாவளி வருது. எப்படியும் அனைவரும் அடுத்த மாசம் 15ஆம் தேதியாவது ஒரு ஸ்பெஷல் அறிவிப்பார். அன்னைக்கு பஸ்ஸை விடுவார். அப்போ ஒரு மாசம் கழிச்சு அவர் மீண்டும் CITU தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தை கைவிடுங்கன்னு சொன்னார்னா இவரோட ஒரு மோசமான அமைச்சர் இல்லவே இல்லைங்க. இந்த துறைக்கு இப்படி ஒரு மோசமான அமைச்சர் இல்லவே இல்லை. செப்டம்பர் 11 வந்தவர் அக்டோபர் 15 வரைக்கும் இந்த போராட்டம் தொடருதுன்னா இந்த அரசாங்கத்துடைய கையாளத்தனம். அந்த அடிப்படையில நமக்கு நிச்சயமாக இன்னும் 23 நாள்ல நம்ம பிரச்சனை என்பது தீரப்போகுது. அவங்க ஏதோ மீண்டும் நம்மள ஒரு ஏமாத்திட்டு சோ காட்டிட்டுலாம் போக முடியாது. ஏன்னா நம்ம தோழர் ஏ தெளிவா சொல்லிட்டார். என்ன சொல்லியிருக்காரு? தீபாவளிக்கு முன்னால இந்த பிரச்சனை தீருங்கன்னு சொல்லியிருக்காரு. தீபாவளிக்கு முன்னால இந்த பிரச்சனையை தீர்ப்போம் சொல்லியிருக்காரு. நீ தீபாவளியில அன்னைக்கு அரைச்ச மாவே திருப்பி நீ அரைச்சா எடுபடாது என்பதை இந்த அரசாங்கத்திற்கு என்ன வாக்குறுதி அளித்தாரோ அந்த பிரச்சனை தீராமல் நம்முடைய போராட்டம் ஓயாது. அந்த அடிப்படையில் இந்த காத்திருப்பு போராட்டம் என்பது, தொடர் காத்திருப்பு போராட்டம் என்பது நடைபெறும். திங்கட்கிழமை நம்முடைய அனைத்து பணிமனைகளிலும் தொழிலாளர் பங்கேற்க செய்து நிதி அளித்த தொழிலாளிகள் கூப்பிடுங்க. நிதி வடபழனி தான் வர முடியல, அதனால வர முடியல, டிப்போல காலையில லிஃப்ட் டைம் வந்து நில்லு, உன்னோட எதிர்ப்பை வெளியே காட்டு. ஆனா தொழிலாளர் பேசுறாங்க, தொழிலாளி நேரடியா நீங்க மனசாட்சியோட நீங்க பேசுறீங்களா, அவனை கூப்பிட்டு பேசுறீங்களா, திட்டுறான் இந்த கவர்மெண்ட்டை. நீ திட்டிட்டு மட்டும் போவாத, எதிர்ப்பை காட்டு. நீ வந்து வெறும் தட்டை வாங்கி போக போறியா இல்ல செக் வாங்கி போக போறியா? இதுதான் ஒரே கேள்வி. தொழிலாளர் மத்தியில் நாம் கேட்கக்கூடிய பணி ஓய்வு பெறும்போது எந்த எதிர்பார்ப்போடு நீ இந்த வேலைக்கு வந்தியோ அந்த எதிர்பார்ப்பு என்பது கை நிறைய சம்பளம் வாங்கணும். பணி ஓய்வு பெறும்போது கை நிறைய பணம் வாங்கிட்டு போகணும். அது இல்லாம இன்னைக்கு பிச்சை எடுக்கிறது தட்டை கொடுத்து அனுப்புறான். அதெல்லாம் உனக்கு தட்டு வேணுமா இல்ல செக்கு வேணுமா நீ முடிவு பண்ணிக்கோ. செக்கு வேணும்னா திங்கட்கிழமை நடக்கிற போராட்டத்துல பணிமனையில் பங்கேற்று இந்த அரசாங்கத்திற்கு நாம் எந்த அடிப்படையில் நூதனமான போராட்டத்தின் மூலமாக நாம் நடத்துறோமோ இதுதான் அடுத்து வேலை நிறுத்தத்துக்கு தீபாவளியின் போது அமைச்சருக்கு வயிற்றை கலக்குவதற்கு இந்த போராட்டங்கள் பயன்படும். ஆனால் தமிழக அரசு இந்த விஷயத்தில் சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக தீபாவளி என்பது போக்குவரத்து தொழிலாளிக்கும் இல்லை, மக்களுக்கும் இருக்காது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு என்னை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நிதியா வா வா தோழர், பொதுச்செயலாளர்கிட்ட கொடுங்க.